மகா பிரசாத லட்டை வச்சு ஒரு பிட்டை போட்டு இது வரைக்கும் இந்தியா பார்க்காத ஒரு சூப்பர் ஹிட் கலவரத்தை பண்ணிடலாம் அப்படின்னு நாயுடுகாரு பெருமாளுக்கே பெரிய நாமத்தை போட்டு ஒரு நாடகத்தை போட்டார்ல. எந்த லட்டை வச்சு இந்தியா ஃபுல்லா பிதுக்கலாம் நினைச்சாப்லையோ அதே லட்டை வச்சு நாயுடுகாருவை பிதுக்கலை, நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி தூக்கி வெளியில போட்டிருக்கு supreme court. பெரிய மனுஷனாயா நீ எல்லாம் அப்படின்னு தான் கேட்கல. என்னதான் இருந்தாலும் அவர் அப்படி கேட்க முடியுமா? இல்லை அவங்க இருக்கிற இடத்துக்கு தான் அப்படி பேச முடியுமா? ஆனா அந்த டோனு அப்படித்தான் இருந்தது. இது வரைக்கும் கத்திக்கிட்டு இருந்தா இல்ல, பெருமாளை கெடுத்துட்டாங்க, இந்துக்களை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பெருமாளை கெடுத்ததோ இந்துக்களை புண்படுத்துனதோ ஜெகன்மோகன் ரெட்டியோ இல்லை இந்த ஏஆர் ஃபுட்ஸோ இல்லை கோபியோ சுதாகரோ இல்லை, சாட்சாத் அந்த சந்திரபாபு நாயுடுவே தான். இவங்க அந்த புனிதம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சில அந்த பரிகாரம்லாம் போட்டாங்கல்ல, எதையோ ஒன்று தெளிச்சாங்க, தூக்கி கொண்டு போயிட்டு பிடிச்சி தெளிச்சு அந்த பாவத்தை போக்குனாங்க. பவன் கல்யாண் பாவம் வரதம்லாம் இருந்து தொட்டா தொடன்னு தொடச்சாப்புல பவன் கல்யாண். அதை அவங்க தெளிச்சதையும் பவன் கல்யாண் தொடச்சதையும் எங்கே தெரியுமா பண்ணியிருக்கணும்? கோயிலில் பண்ணியிருக்க கூடாது, சந்திரபாபு நாயுடு வாயில தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லலப்பா. இப்ப supreme court சொன்னதை கேட்டு எல்லாரும் இன்னொரு பரிகாரம் சொல்லிட்டு இருக்காங்க, அதுதான் சரியான பரிகாரம் ஆகும். Supreme Court இன்னும் என்னென்னலாம் கேட்டுச்சு, இவங்க குட்டை எப்படி உடைச்சிச்சு பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. லட்டு மேட்ரு கிட்டத்தட்ட இந்த ஹீரோசிமா நாகசாகில போட்ட குண்டு மாதிரி ஆயிடுச்சு ஆல் ஓவர் இந்தியா. ஏன்னா ஒரே இடத்துல அடிக்கணும், ஆனால் எல்லா இடத்துலையும் வெடிக்கணும் அப்படின்ற பிளான்ல போட்டதாக தான் பார்க்குறாங்க. இதை அவங்க அடித்ததும் வெடிச்சதும் பிளான் எல்லாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, ஆனால் கடைசியில் சிக்கிட்டாங்க. இல்லை, இந்த வழக்கில் முக்கியமான ஒரு அப்டேட்டு, இப்போ இந்த சிறப்பு விசாரணை குழு வச்சுருந்தாங்கல்ல, ஆந்திரா கவர்மெண்ட்டு போட்டுச்சு ஒரு ஐஜி தலைமையில் ஒம்பது பேர் கொண்ட குழு. அந்த சிறப்பு விசாரணை குழுவை தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது ஏன் நிப்பாட்டி வச்சிருக்காங்க, எதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காங்க? இறங்கி வேலையை பார்க்க, அதை விட வேற என்ன வேலை ஆந்திராவில் யோசிச்சு பாருங்க. ஆனால் அதை இப்போ ஒரு அக்டோபர் மூணாம் தேதி வரை நிப்பாட்டி வச்சிருக்காங்களா? ஓகே, கிடக்குது.
இது இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு இல்லையா? சுப்ரீம் கோர்ட்ல இரு நீதிபதி அமர்வு அதை விசாரணைக்கு எடுத்துருக்கு. நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலேயே பெட்டிஷன் போட்டாங்க. சுப்பிரமணிய சாமி ஐயாவாக இருக்கட்டும், இவர் முன்னாள் டிடியோட சேர்மன் அவர் சுப்பாரெட்டி அவராக இருக்கட்டும், எல்லாருமே தனிப்பட்ட முறையில் இதை அவசியம் எடுத்துக்கணும். நினைச்சு பாருங்களேன், கேஸு சுப்பாரெட்டி மேலே தான். ஆக்சுவலி அது சுப்பா ஜெகன்மோகன் ரெட்டியாக இருந்தாலும் அவர் சுப்பாரெட்டி மேலே தான், அவர் மேலே தான் கேஸு. ஆனால் அவர் போய் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்கார், பெட்டிஷன் போட்டிருக்காரு. அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. இந்த இரு நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாயும் கே வி கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறது. இந்த வழக்கு மேலே வருது. வந்த உடனேயே இப்போ அவங்க ஒன்றும் புதுசாலாம் கேட்கல, கண்டுபிடிச்சி எதையும் கேட்கல, நோண்டி நோண்டி துருவி துருவி எல்லாம் எதையுமே கேட்கல. நமக்கெல்லாம் தோணுது, நம்ம மனசுல இருக்கும்ல, அதையே கேள்வியை தான் இங்கே கேட்டிருக்காங்க. நாயுடுகார நாடகத்தை அந்த ரெண்டு பேரும் அம்பலப்படுத்தியிருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா அவ்வளவுதான். ஏன்னா அவங்க கேட்ட ஒரு கேள்விக்கும் கூட அவங்க கிட்ட பதில் கிடையாது. பவன் கல்யாண் ஐயா இந்த பக்கம் போயிட்டு பயங்கரமா படி பூஜையெல்லாம் பண்ணாப்புல இல்ல, கழுவி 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 எங்க இருந்தோல்லாம் ஆளுங்க வந்து இறங்குனாங்கல்ல, பயங்கரமா ஆள் ஆளுக்கு பேசுனாங்கல்ல, புண்படுத்திட்டாங்க, செஞ்சுட்டாங்க. முதல்ல இதுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கா ஒன்ட்டு அதைத்தான் அவங்க கேட்டிருக்காங்க. அதாவது ஜூன் மாசமே வந்துருச்சுன்னு சொல்ற லேப் ரிப்போர்ட், அப்புறம் ஏன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உனக்கு என்ன வேலை? அதை அன்னைக்கே சொல்லியிருக்க வேண்டியது தானே, இல்லை அன்னைக்கே அதை வந்து ஒரு கேஸா ஃபைல் பண்ணியிருக்க வேண்டியது தானே. இந்த சிறப்பு விசாரணைக்குழு இதெல்லாம் பண்ணியிருக்க, ஏன் அன்னைக்கு பண்ணாம இன்னைக்கு வந்து பண்றீங்க? இது அவர் கேட்ட முதல் கேள்வி. பதில் பேசல, பேசாம நின்றுருக்காங்க. இதுக்கு அடுத்து போய் இந்த பக்கம் சரி, லட்டுல அந்த மாட்டு கொழுப்பு கலந்துருக்காங்கன்னு சொல்றீல்ல, கலந்துருக்காங்களா அப்படின்னு கேட்டா தெரியாது. இல்ல, ஆக்சுவலி இல்ல, அதுக்கப்புறம் தான் தெரியாது. ஏன் தெரியாது? இல்ல, அங்கே அத்தனை பேருக்கு முன்னாடி மாட்டு கொழுப்பு கலந்து பெருமாளோட புனிதத்தை கெடுத்துட்டாங்க சொன்னாங்களா இல்லையா? பெருமாளோட புனிதத்தை கெடுத்துட்டாங்க. இதை கோர்ட்ல சொல்லியிருக்க வேண்டியது தானே. ஆமாங்க கலந்துருக்காங்க, பிரஸ் மீட்ல சொல்லலாம். ஏன்னா அவங்க எதுவும் கேட்கவா போறாங்க? அங்க நீதிபதி கேட்பார்ல, கலந்துருக்கா, இங்க காமி, எதுல சொல்லியிருக்காங்க, யார் சொல்லி கொடுத்தாங்க, பெருமாள் வந்து சொன்னாரா, இல்ல லேப்டாப்ஸ்ல ஏதாவது சொன்னாங்களா, சொல்லு பாப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்படி கேட்டதுதான் அங்க பதில். அதனாலதான் அதுக்கு முன்கூட்டியே தெரியாது இல்லைன்ட்டாங்க. அப்ப தெரியாதுன்னா என்ன இதுக்கு சொன்னீரு?
நமக்கு வரும்ல நியாயமான ஒரு கேள்வி, ஏன் சொன்னாரு? உனக்கு தெரியாத விஷயத்த நீ என்ன பண்ணிருக்கணும், தெரிஞ்சவன்ட்ட கேட்கணும். ஒருத்தன் அடிச்சு அதுல எக்ஸ்பர்ட் எவனோ அதை அவன் அதை அடிச்சு சொல்லணும், ஸ்டாம்ப் வச்சு உனக்கு கொடுக்கணும். அப்படியே அவன் பண்ணாலும் இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான ஒரு விஷயம். நீ செகண்ட் ஒப்பீனியன்னு ஒன்று கேட்கணும். இது எதையுமே நீ பண்ணல, ஆனா இதுதான் கலந்துருக்காங்க, புனிதத்தை கெடுத்துட்டாங்க. ஆண்டவனை உங்க அரசியல்ல இழுக்காதீங்க, பெருமாளை கொஞ்சம் பாலிடிக்ஸ்ல இருந்து பிரிச்சு தூரமா வைங்க. பல மக்களை புண்படுத்தி இருக்கீங்க. உங்களோட அந்த ஸ்டேட்மெண்ட்டு பல கோடி மக்கள், பெருமாளை கும்பிடுற பல கோடி மக்களோட மனசை புண்படுத்திருச்சு, அஃபெக்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. உண்மை அதுதானே. ஒரே பிராக்டிக்கலான விஷயம் சொல்லவா, கலக்கக்கூடாது, கலக்கிறது தப்பு. அந்த நம்பிக்கையில எந்த விதமான இடையூறு, எந்த ஒரு மத நம்பிக்கையிலுமே எவனும் இந்த மாதிரி விளையாடக்கூடாது. அது முழுக்க முழுக்க தப்பு. அது பெருமாளா இருந்தாலும் சரி, பிஸ்மில்லாவா இருந்தாலும் சரி, இது எல்லாமே தப்பு தான். அவங்கவுங்களோட வேலையை அவங்கவுங்க பார்க்கணும், அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒருவேளை அது கலந்திருந்தாலும் கூட தெரியாம, ஏன்னா எவனோ ஒருத்த பண்ண தப்புக்கு தான் தப்பு பண்ணிட்டதா நினைச்சு இன்னைக்கு பல பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பல பேர் ட்ரால் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரால் பண்றது தவிர்க்கவே முடியாது. எவ்வளோ பெரிய சம்பவமா நடந்தாலும் அவங்க ட்ரால் பண்ணத்தான் செய்வாங்க. அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல, அத நீங்க சொன்னதுனால கலந்ததுனால ஃபீல் ஆகல. நல்லா தெரிஞ்சுக்க, பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. நீங்க சொன்னதுனால, சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை, அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லியிருக்கணும். இதைத்தான் சுப்ரீம் கோர்ட்டும் கேட்குது, எல்லாரும் இதைத்தான் கேட்குறாங்க, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இதை கேட்குது. இப்ப ஏ இதை நான் பத்து நாளா கத்திக்கிட்டு இருக்கேன்டா, எங்க கலந்தது, எந்த நெய் கலந்தது, எப்படி கலந்தது சொல்லுங்க. ரெண்டாவது இந்த நெய் தான் கலந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஆதாரம் கிடையாது. இந்த நெய் கலந்ததா? ஆனா அதுக்கு இவரோட தெலுங்கு தேச பார்ட்டியோட ஸ்போக்ஸ் பர்சன் பட்டாபிராம் என்ன சொல்றாரு, நாங்க நாங்க சொன்னதுல நிக்கிறோம். சுப்ரீ நாங்க நாங்க சொன்னது supreme court கேள்வி என்ன வேணா கேட்கட்டும், அது உண்மை என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனா நாங்க சொன்னதும் உண்மைதான். அதுல அந்த நெய்யோட வாசனையும் தரமும் குறைஞ்சிருக்கு. மக்கள் பக்தர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அந்த பக்தர்களோட கம்ப்ளைண்ட் அடிப்படையில தான் நாங்கள் இதை செய்யவே செஞ்சோம். இப்ப கேள்வி, உன்னை யாரு டெஸ்ட் பண்ண சொன்னான்னு கிடையாது, உன்னை யாரு டெஸ்ட் ரிசல்ட் முழுசா வாங்காம இதுதான் சொல்ல சொன்னதுதான் கேள்வி. ஆனா நாங்க சொன்னதுல இருக்கோம், அதுல இருக்கா இல்லையா பன்னி கொழுப்பு மீன் எண்ணெய் எல்லாம்? அட முட்டை போண்டா அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிச்சாங்க. அதுல இருக்கு, இல்ல இல்ல கிடையாது. கூடவே இன்னும் கொஞ்சம்லாம் இருக்கு, தேங்காய் எண்ணெய் இருக்கு, சோயா பீன்ஸ் இருக்கு, இன்னும் வேற ஏதாவது நேச்சுரலாவே மாட்டுல இருந்து எக்ஸ்ட்ரா கொழுப்பு வந்துருக்கலாம் சொல்றாங்கல்ல. அந்த லேப் ரிப்போர்ட்டே உறுதியா இல்லை இல்ல, அவங்க கீழே டிஸ்கிளைமர் போட்டிருக்காங்க இல்ல, அதையும் கவனிச்சியா இல்லையா? ஒரு பொறுப்புள்ள இடத்துல இருக்கிற ஒரு பொறுப்பான ஆளு இப்படி எதையுமே செக் பண்ணாம கன்ஃபார்மா தெரியாம வெறுப்ப பரப்பலாமா? இதுதான் அவங்க கேட்டது. இன்னும் ஒரு படி மேல போய் கலக்கலை அப்படின்ட்டாங்க. மாட்டு கொழுப்பெல்லாம் கலக்கலப்பா Supreme Court, மீன் எண்ணெய் இல்லப்பா. அதான் சிறப்பு விசா எஸ்ஐடிக்கு தான் நீ போட்டிருக்கீல்ல, அந்த எஸ்ஐடி டீம் வந்து அதை அனலைஸ் பண்ணி உனக்கு ரிப்போர்ட்டு கொடுத்து இதுதான் அப்படின்னு சொல்றதுக்குள்ள உனக்கு என்ன அவ்வளவு அவசரம்? இப்ப அவங்க கேட்கறத என்ன அவசரம், ஏன் ப்ரெஸ்ஸுக்கு போனீங்க? இப்ப நீங்க ப்ரெஸ்ஸுக்கு போனதுனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு வேலை நீங்க சொன்னதை நம்பி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தது, இது Supreme Court கேட்கல, நான் கேட்கிறேன். சந்திரபாபு நாயுடுகாரு பேச்சை நம்பி, ஏன்னா மனுஷன் முதலமைச்சர், ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், ரொம்ப பெரிய மனுஷன், வயசுலையும் சரி அனுபவத்திலையும் சரி திறமையிலையும் சரி ரொம்ப பெரிய மனுஷன், ரொம்ப வருஷம் கழிச்சு ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா இவர் பொய் சொல்ல மாட்டார், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அந்த சம்பவத்துக்கு யாரு பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்திருப்பா? ஒரு உசுரை போயிருந்திருக்கணுமே, ஒரே ஒரு உசுறு. நல்ல வேலையா இங்க இருக்கிறவங்க அது ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காங்க உண்மையில. ஏன்னா ஒரு முதலமைச்சரே இப்படி ஒரு விஷயத்த ஆணித்தரமா அடிச்சு சொல்றப்போ அதை அப்படியே எடுத்துக்காம எவ்வளவு தூரம் அனலைஸ் பண்ணியிருப்பாங்க உள்ள. எவ்வளவோ பேர் எவ்வளவோ கலவரத்தை தூண்ட பார்த்தாங்க, இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இந்துக்களை அவமானப்படுத்திட்டாங்க, பெருமாளை புண்படுத்திட்டாங்க, எப்பயுமே இப்படித்தான். இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் ஏன் வரல தெரியுமா?
இதில் அடித்தவனும் அடி வாங்கினவனும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. அதாவது வா கலவரம் பண்ண வா அப்படின்னு கூப்பிட்டவனும் அந்த கலவரத்துக்கு அந்த எதிரியும் அந்த இவனும் ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இவங்க இவங்கெல்லாம் இழுக்க பார்த்தாங்க. இந்த கூட்டம் தான் வெயிட்டு ஜாஸ்தியாச்சு. இது கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு அந்த அளவுக்கு எதுவுமே வரல. இவங்களும் எவ்வளவோ கிண்டி விட பார்த்தாங்க. பழனி பஞ்சாமிர்த வதையும் வந்தாங்க. இல்லை கொஞ்சம் நஞ்சமாவா செஞ்சாங்கன்னு நினைக்கிறியா? பஞ்சாமிர்த வதையும் வந்தாங்க, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இதுல ஜெகன்மோகன் ரெட்டி நான் பெருமாளுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்றீல்ல, வா பெருமாள் கோயிலுக்கு வா, நான் சத்தியம் பண்றேன், பெருமாள் கோயிலுக்கு நான் வரேன்றாப்புல. ஆனா பெருமாள் கோயிலுக்கு உள்ள அவரை வரவிடாம, நீ முதல்ல யாருன்னு சொல்லு, நீ ஒரு கிறிஸ்டியன் தானே. அங்க அங்க போயிட்டாங்க. நல்லா தானே இருந்தீங்க நாயுடுகாரு, ஏன் அப்படி ஆயிட்டீங்க? இல்லை உங்கள்கிட்ட இந்த மாதிரியான இதையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, எப்பயிலேருந்து இப்படி ஆனீங்கன்னு தெரியலையே. ஏதாவது கலந்து கலந்து கொடுத்துட்டாங்களா? டேஸ்ட் பிடிச்சி போச்சா? அவர் இப்படி ஒரு அரசியல், இப்படி ஒரு கேவலமான அரசியலை பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன? அவரை கேட்கிறாங்க, நீ கிறிஸ்டியனா? அவர் சொல்றார், இதுக்கு முன்னாடி நான் ஆந்திரா சிஎம்மா இருக்கப்ப பல பேரை கூட்டிட்டு பல தடவை கோயிலுக்கு போயிருக்கேன், பல பேரை நான் ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு போயிருக்கேன். அப்பையெல்லாம் கேட்காத ஒரு கேள்வி இப்போ வந்து கேட்கிறாங்களே. நினைச்சு பாருங்க, சந்தேகம் எல்லா இடத்துலயும் லாக் ஆகி இப்போ நாயுடுகாரு பயங்கரமா உட்கார்ந்துருக்காரு. சென்ட்ரல் அங்கே சென்ட்ரல்லேருந்து இன்வெஸ்டிகேஷன் வரணுன்றாங்க, சிபிஐ என்கொயரி எல்லாம் வரட்டும். அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை தண்டிக்கிறதுல யாருமே தடை சொல்ல போறது கிடையாது. இதுல அத்தனை பேருமே, ஏன்னா நீங்க குற்றம் சொல்றாலும் இதை விசாரிங்கன்றாங்க. எங்க தப்பு நடந்துச்சு தெரியணும், தப்பு நடந்துச்சான்னு தெரியணும், நடந்திருந்தா எங்க நடந்துன்னு தெரியணும்னு நீங்க சொல்றாலுமே யாரோ பாயிண்ட் அவுட் பண்றீங்களோ அதே ஆட்கள் நேரா போயிட்டு அந்த விஷயத்தை பண்ணணுன்றாங்க. அப்ப எல்லாரும் ஒரே ஸ்டாண்டை தான் வந்து நிக்கிறாங்க. பட் ஆனா உங்களோட ஸ்டாண்ட் எது? இப்ப அதைத்தான் கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய பொறுப்பான மனுஷன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இப்படி பண்ணிட்டீங்களே, இது supreme court சொன்னது. ஆனா இது எதுக்குமே ஆந்திரா கவர்மெண்ட்டு, எந்த ஆந்திரா கவர்மெண்ட் சந்திரபாபு நாயுடு எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லலை, பேசாம நின்றுருக்காங்க. என்ன சொல்ல முடியும் தெரியல. இதுக்கப்புறம் இது எப்படி போகும் தெரியல. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு வேளை அது அடல்ட்ரேட்டடாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம், வேற ஏதாவது மிக்ஸ் ஆகிருக்கலாம், நேச்சுரலாக கூட இருந்திருக்கலாம். அப்படி இருந்து கலப்படமாக இருந்தால் அது வேற, ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருந்தா வேற. ஒருவேளை அந்த ஆர்டிஃபிஷியலில் இவங்க சொன்ன மாதிரி நான்வெஜ் ஏதாவது கலந்துருந்தா அது மன்னிக்க முடியாத குற்றம், கண்டிப்பாக குற்றம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இது எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், நாயுடுகார் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கை வேஸ்ட், ஒரு பயம் மதிக்க மாட்டேன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.